Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. கும்பகோணத்தில் இஷின்றியூ karate 17வது கருப்பு பட்டை சான்றிதழ் வழங்கும் விழா. அகில இந்திய இஷின்றியூ karate தலைவர் ஷியாங் ஷாங் ஈஷன்னி பங்கேற்பு. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் இஷின்றியூ karate 17வது கருப்பு பட்டை சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி தஞ்சாவூர் மாவட்ட தலைமை பயிற்சியாளர் சென்சாய் டி.ஆர்.வினோத் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அகில இஷின்றியூ karate தலைவர் ஷிஷான் ஹீசைனி, முன்னாள் ரோட்டரி சங்க ஆளுநர் பாலாஜி, ஸ்ரீ சரஸ்வதி பாடசாலை பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் லதா அம்பலவாணன், திருவாரூர் கியோஷி செல்லப்பாண்டியன் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி விழாவினை துவக்கி வைத்தனர். கும்பகோணத்திலிருந்து எமது செய்தியாளர் தீனதயாளன்.